Hello friends, welcome to Nitheesh world. இன்னைக்கு நம்ம நிதிஷ் வேலை பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஃப்ரைடே. அதனால இந்த நைட் ரொட்டீன் வந்து அடுப்பெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணியாச்சு, பாத்திரம் தேய்ச்சாச்சு, அப்புறம் கோலம் போட்டிருக்கேன், நித்யா அக்காவும் போட்டா. அப்புறம் சாமிகிட்ட வந்து நான் போட்டேன். அப்புறம் நாளைக்கு வந்து மார்னிங் சப்பாத்திக்கு வந்து குருமாக்கு வந்து வெள்ளை கொண்டைக்கடலை ஊற வைக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வந்துருக்கோம். ம் இன்னும் போடு. ஊற அலம்பு. வந்து பாதாம் ஊற வைக்க போகிறேன். அம்மா வந்து எங்களுக்கு சின்ன வயசுலேயே எல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்தனால இப்போ வந்து அம்மாவுக்கு இப்போ உடம்பு சரியில்லை. அதனால இப்போ நாங்கள் தான் நைட் ரொட்டீன் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கோம். அம்மா சமைச்சு கொடுத்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். புதினா தண்ணியில் ஊற வச்சு இப்போ இதை ஊற வச்சாச்சு. நைட்டு ஃபுல்லாக ஊறட்டும், நாளைக்கு பார்க்கலாம். பாதாம் தண்ணி வடிகட்டுவோம். என்ன படி புடி. நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாய். நான் வந்து சாமிகிட்ட கோலம் போட்டுக்க நானும் அக்காவும் வாங்க பார்க்கலாம். இந்த அச்சு வச்சு சைடில் வந்து கோலம் போட்டுருவோம். நாங்கள் திருச்சி ஃபங்க்ஷன் போயிருந்தப்ப அங்கே ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே வாங்கினது தான் இந்த அச்சு. போடு, இப்படி போடு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. தூங்கி எழுந்திரிச்சிட்டு நம்ம காலைல பார்க்கலாம். Morning good night.
Good morning friends. இன்றைக்கி ஃப்ரைடே. இன்றைக்கி வந்து கோலம் போட்டுட்ருக்கேன். படி கோலம், பெரிய கோலம். இந்த கோலம்லாம் வந்து சின்ன சின்னதாக போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ பெரிய கோலமாக போட கற்றுட்ருக்கேன். பாதி கோலம் வந்து அம்மா போடுறதை பார்த்தே கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஃபோனில் வந்து வீடியோ பார்ப்பேன், அதில் வந்து பார்த்து கற்றுட்ருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து பாதாம் வந்து உரித்து அம்மா கொடுத்துட்ருந்தேன், அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறமா குக்கரில் வந்து நேற்று ஊற வச்ச கொண்டைக்கடலை இருந்தது, அந்த நைட்டு ஊற வச்சோம் பார்த்திங்களா, அது வந்து ஊற வேக வச்சேன். அப்புறம் அப்பா வந்து டீ கேட்டாங்க சொல்லிவிட்டு இஞ்சி டீ போட்டு கொடுத்தேன். அது நாங்கள்லாம் வந்து க்ரீன் டீ குடித்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அக்கா வந்து அம்மா கொஞ்சம் வேலை சொல்லியிருந்தாங்க. பீரோலேருந்து கொஞ்சம் துணி, அவ துணியெல்லாம் செப்பரேட்டாக எடுத்து வச்சு மடித்து வச்சிட்டு இருந்தா. எல்லாம் கலைஞ்சி கலைஞ்சி இருந்ததா, தேவையில்ல ட்ரெஸ்ஸு வேறு சின்ன ட்ரெஸ்ஸெலாம் தனியாக எடுத்து வச்சுட்டு தேவையில்ல ட்ரெஸ் மட்டும் உள்ளே வச்சிட்டு இருந்தா. மடித்து உள்ளேருந்து எல்லாம் பாதி பாதியாக எடுத்து வச்சிட்டு இருந்தா. என்னோடய ட்ரெஸ் எது, அவள் ட்ரெஸ் எது, வெளியே போடக்கூடியது, வீட்டுக்கு போகக்கூடியதெல்லாம் வச்சிட்டு இருந்தா. அன்னன்னைக்கு துவச்சி துவச்சி வெயிலில் காயப்பமா அதை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து மடித்து வச்சுருவோம். இன்றைக்கி ஃபுல்லாகவே க்ளீனிங் ஒர்க் தான் இருந்தது. அம்மாவுக்கு இப்போது உடம்பு உடம்பு பரவாயில்ல, அவங்க மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் வயிறு மட்டும் வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதனால் கொஞ்சம் வெந்நீர் வச்சு கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பா இன்றைக்கி வந்து கூட்டு வச்சிடுறேன் அப்படி சொன்னாங்க. கொண்டைக்கடலை வச்சு குருமா நல்லா ஸ்பைசிஸ்லாம் போட்டு பண்ணாங்க. இப்போ சப்பாத்திக்கும் பண்ணாங்க. அப்புறம் மத்தியானமாக சாப்பாடுக்கும் பண்ணிட்டாங்க. அப்பா கொஞ்சம் கம்பெனி போகிற வேலையாக இருந்ததுனால மத்தியானத்துக்கு சரி சாதத்துக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க. நம்ம சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம், சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். அப்புறம் நான் வந்து அம்மாவுக்கு சப்பாத்தி பண்ணி கொடுக்கலாம் சொல்லிட்டு சப்பாத்தி உருட்டி பண்ணிகிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா சப்பாத்தி பண்ணியாச்சு. இதை அம்மாவுக்கு போய் கொடுக்கலாம். அப்புறம் குருமா ரெடி. அப்புறம் தொட்டுக்கிறதுக்கு வந்து வெங்காயமும் தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இதோட இந்த இன்றைக்கி இந்த விளாக் முடியுது. Thank you for வாட்சிங்.